ஸ்பிக் மீடியா நிறுவனத்தின் தலைவர் மற்றும் தேர்தல் வியூக வகுப்பாளராக ஹரி என்பவர் சமீபத்தில் அளித்த பேட்டியில் திமுக கூட்டணிக்கு நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகள் பாதகமாக இருப்பதாகவும் அதில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் தோல்வி உறுதி என்றும், எனவே திமுக வரும் தேர்தலில் படுதோல்வி அடையும் என்று கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹரி தேர்தல் அமைப்பாளர் மட்டுமில்லாமல் ஜோதிட வல்லுநராகவும் இருக்கிறார். இதனால் அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அஷ்டம சனி என்றும் கூறியிருப்பதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனக்கு பென் நிறுவனத்திடமிருந்து கிடைத்த தகவலின்படி தமிழகத்தில் உள்ள நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் திமுக ஜெயிப்பது கடினம் என்றும் அதில் இருபத்தைந்து தொகுதிகள் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை என்றும் ஹரி தெரிவித்துள்ளார். மேலும் அந்த இருபத்தி ஐந்து தொகுதிகளில் ஏழு தொகுதிகள் தற்போது அமைச்சராக இருப்பவர்கள் என்றும் அவர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நூறு தொகுதிகளில் வெற்றி மிகவும் கடினமாக இருக்கும் என்றும் அதிமுகவுக்கு தான் இந்த தொகுதிகளில் ஆதரவு அதிகமாக இருக்கும் என்றும், எனவே உடனடியாக இந்த தொகுதியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அரசின் திட்டங்களை கொண்டு போய் சேர்த்தல், பணம் செலவழித்தல் போன்றவற்றில் ஈடுபட வேண்டும் என்றும் திமுகவுக்கு பென் நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளதாக ஹரி அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இப்படி ஒரு அறிக்கை பென் நிறுவனம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் கொடுத்துள்ளதால் தான் தற்போது அவசர அவசரமாக உடன்பிறப்புகள் களத்தில் தேர்தல் பணிக்காக இறக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கூடுதலாக பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் இந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் வெளியானது என்றும் கூறப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் திமுக அதிக அளவில் பணத்தை செலவழிக்கும் என்றும், ஆனால் அந்த பணம் மக்களிடம் போய் சேராது என்றும், திமுக நிர்வாகிகள் ஐம்பது சதவீதத்தை தங்களுக்கு ஒதுக்கிக் கொள்வார்கள் என்றும் கூறிய ஹரி, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இதுதான் நடந்தது என்றும், அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் நடக்க வாய்ப்பிருப்பதாகவும் அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். மேலும் திமுக இந்து மக்களை வாக்குகளை கவர்வதற்காக சில அதிரடி அறிவிப்புகளை வெளியிடும் என்றும், இந்துக்களின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான், இந்துக்களுக்காகவும் இந்து கோயில்களுக்காகவும் அதிக அளவில் செய்தது திமுக அரசுதான் என்று விளம்பரப்படுத்தும் என்றும் ஹரி தெரிவித்தார். மேலும் முதல்வருக்கு அஷ்டம சனி இருப்பதை அடுத்து அதன் தாக்கம் இல்லாமல் இருப்பதற்காக பல்வேறு கோயில்களில் பூஜை செய்யப்படுவதாகவும், திருநள்ளாற்றில் கூட முதல்வர் குடும்பத்தினர் சென்று பூஜை செய்ததாகவும் ஹரி தெரிவித்தார். மேலும் பென் மீடியா அளித்த அறிவிக்கையின்படி பொன்முடி படுதோல்வி அடைவார் என்றும் அன்பில் மகேஷை அவருடைய கட்சிக்காரர்களை தோற்கடிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், சென்னையை பொறுத்தவரை ஆறு தொகுதிகள் திமுகவுக்கு சாதகமாக இல்லை என்றும் அதில் ஒரு தொகுதி அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொகுதி என்றும் ஹரி தெரிவித்துள்ளார். நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகள் பாதகமாக இருக்கும் நிலையில் இன்னும் எட்டு மாதத்தில் இந்த தொகுதிகளை சாதகமாக்க திமுக மாற்றுமா என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த பேட்டிக்கு நெட்டிசன்கள் சோனமுத்து போச்சா என்பது போன்ற காமெடி கமெண்ட்ஸ்களை பதிவு செய்து வருகிறார்கள்.